வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகான வரவேற்கிறேன். 19/8/2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று போட்ட 9 மாட்டில் எத்தனி மிச்சம், பழைய மாடு எத்தனி, இதெல்லாம் பாருங்கள். ஒரு 4 மாடு விற்பனை போடுறேன். 19/8/2025 செவ்வாய்க்கிழமை 4 மாடு விற்பனை. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. வாங்க காட்டுறேன் எப்படி மாடு என்ன வேணும்னு பாருங்கள். அப்புறம் மீதி இருக்கிற மாடுகள்லாம் இருக்குது. காற்று சரியான காற்றுக்கு மாடு காலையில் கட்டினா தீவனம் அள்ளி போடுறதுக்காக ஒரே சுற்றில் புல்லுக்கு அங்கிட்டு கொண்டு போயிடுது வைப்பில்லை. அதனால் இப்போ வீடியோவுக்காக காட்டில் கட்டினேன். அது சும்மா வாய்க்கு பத்தாத பஸ் தானுங்க, என்னமோ அப்படியே பொறுக்குன்ட்டுட்டேன். பாருங்கள் 4 மாடு எப்படி என்ன வேறங்கிறத சொல்லிட்டு வரேன். பாருங்கள், கேளுங்கள். உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா கொண்டு வாங்க. கொண்டு போய் மாட்டை பக்குவம் பண்ணி புலம்பல் இல்லாமல் கறக்கிறவங்களுக்கு தான் மாடு செட் ஆகும். இந்த மாடு நான் நேற்று நான் போட்டிருந்து 27,000ன்னு. கண்ணுக்கு ஒரு 2 மாதம் 2.5 மாதம்தான் இருக்கும். ஓரளவுக்கு இளங்கன்று தான் கொண்டு போய் கறக்கலாம்னு போட்டிருந்தேன். 27,000. மாடு தாராளமாக சர்வசாதாரணமாக 3 3.5 பால் வரும். பல்லெல்லாம் நல்லா இருக்குது. 27,000 ரூபாய்க்கு தர்றேன். உங்களுக்கு 4 மாட்டில் எந்த மாடு பிடிக்குதோ தாராளமாக கொண்டு போய் கறங்க. பாருங்க, நல்ல கறவை கறக்கு, கோணங்கணம் எல்லாம் இருக்குது. நம்ம தண்ணி அரைச்சோம்னா சுரந்துக்கு சர்வசாதாரணம் 3 3.5 வரும்னா பக்குவம் பண்ண பண்ண பால் கூடும். மடி ஒரு சைடு லைட்டாக கொஞ்சம் ஒரு சைடு இழுத்த மாதிரி தெரியும். ஆனால் நம்ம கண்ணுக்கு பார்க்குறத நான் சொல்லிடுவேன். நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். நம்ம கண்ணில் ஏதாவது நான் மறுக்கா விற்காம மாடே இருந்தாலும் பார்த்தா சொல்லிடுவேன். என்னோடய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 90 80 39 45 22. 17,000க்கு கூட இன்றைக்கி மாடு இருக்குது. பொறுமையாக வீடியோவை ஓட்டாமல் பாருங்கள். உங்களுக்கு எது வேணுமோ மாவுக்கு தகுந்த பணியாரம் கொண்டு கறங்க. இது 4 பல்லு. நேற்று நம்ம பாருங்கள், நேற்று இருந்ததுக்கு இன்றைக்கி பாருங்கள் வயிறு எப்படி இருக்குது, மாடு எப்படி இருக்குதுன்னு எல்லாமே கூடிக்கி. நம்ம நல்லா தண்ணி தீனி இல்லாமல் கிடக்கிறதுங்க. இப்போ எங்கிட்டவே மேதினியில் அந்த குருதாளி தீவனத்தோடு சரி வைக்கப்புல் போட்டோம்னா அதை காற்றுக்கு நிற்கிறதுன்னு போட்டு இன்றைக்கி தான் கூடைகள்லாம் வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணி நிற்கிறேன். நாளைக்கு ஒரு வீடியோ போடலாம்னு இருக்கிறத கூடக்குள்ள பிள்ளை வச்சுக்கிற மாதிரி. இது 4 பல்லு. இது நீங்கள் என்ன ஒரு 2.5 3 சூறை இப்போ அளவுக்கு எதிர்பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து இதுவும் பால் கூடும். மாடு நெட்டுருக்குதுங்க. ஒரு பருத்தி புண்ணாக்கு அந்த மாதிரி திங்கையில் ஒரு 4 4.5க்கெல்லாம் வந்துடும் பால். நாலே பழுத்த தலையீத்து இப்போ கறக்குது. கண்ணு குட்டி 4 பல்லு வாங்கோம்னா காரி சட்டையில் சுழி சுத்தத்தில் 25,000 ரூபா பணம். கண்டிப்பாக 27 30 35க்கும் கூட கண்ணுக்கு இருக்குது. அது அப்படி இருக்குல்ல. நம்ம காரி சட்டைக்கு இது பார்த்தா ஒரு இழைச்சி மாதிரி இருக்குது மாடு, அவ்வளோதானே தவிர பக்குவம் பண்ண பண்ண பால் நல்லா கூடும். இதையும் கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறங்க. நாலே பழுத்த உங்களுக்கு 2 மாடு 3 மாடு வேணும்னாலும் ஏதாவது கொஞ்சம் பணத்தை போட்டு விட்டு எந்த ஊர் என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா ஒரு மாடு 2 மாடுனாலும் ஜாயிண்ட் வாடகை ஏதாவது கிடச்சிதுன்னா போட்டு போகலாம். ஜாயிண்ட் வாடகை எப்படிங்கன்னா நீங்கள் பிடிக்கிறது ஜாயிண்ட் வாடகை நீங்கள் பிடிக்க முடியாது, நாங்கள் தான். எங்களுக்கு மாடு அடுத்து ஏதாவது யாராச்சும் உங்கள் ஏரியாவில் கேட்டாங்கன்னா அது செட் பண்ணி விடுவோம். அதனால தான் ஜாயிண்ட் வாடகை. அது ஒவ்வொரு காலம் கிடைக்காமையே ஒரு 2 மாடு பேசி இப்போ நிற்கிது. வத்தலக்குண்டுக்கு ஒரு மாடு பேசி நிற்கிது, அந்த சைடு வத்தலக்குண்டு சைடு, வையம்பட்டிக்கு ஒரு மாடு பேசி நிற்கிது. இந்த ஏரியாவில் உங்களுக்கு ஜாயிண்ட் இருந்ததுன்னா போட்டு இன்றைக்கே ஏற்றிடுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாடு பெரிய ஒரு கதை, ஒரு ஷார்ட் வீடியோவே எடுத்துருக்கிறேன், இதையும் போடுற பாருங்கள். இந்த மாட்டோட விலையை கேட்டிங்கன்னா நீங்களே அசந்துருவீங்க. மாட்டோட விலையை முத சொல்லிடுறேன், பால் முத சொல்லிடுறேன், ரெண்டாவது விலையை சொல்கிறேன். பால் வந்து காலையில் 5 வேண்டாம், 4.5 வேண்டாம், 3.5 வேண்டாம், 3 வேண்டாம், 2.5 வேண்டாம், 2 வேண்டாம், 1 1 அதுவும் வேண்டாம், அரை அரை லிட்டர் கறக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 17,000. பக்குவம் பண்ணி மாடு கன்றுக்குட்டி ரேட்டு. ஒரு கன்றுக்குட்டி விற்கிதுங்க சர்வசாதாரணமாக இன்றைக்கி 20 ரூபா 22 ரூபாய்க்கு கன்றுக்குட்டி ரேட்டு தே. பால் வீட்டுக்கு ஏதாவது அரை லிட்டரு முக்கால் லிட்டரு பக்குவம் பண்ணால் கூடும். ஒரு பூச்சி மாத்திரை ஒன்று வாங்கி பூச்சி மாத்திரை கொடுத்துருக்குது. சினை ஊசி வந்து அவர் கண்டிப்பாக ஊசி போட்டு 10 நாள் ஆகுது, 15 நாள் ஆகுது, உறுதியாக ஊசி போட்டிருக்குதுங்க அப்படிங்கிறாரு. நம்பிக்கையான ஆள்கிட்ட. அதனால் நீங்கள் நீ 2 மாதம் 3 மாதம் விட்டுறலாம், கையெல்லாம் எதுவும் வைக்காமல். அதுக்கப்புறம் கற்றுலீங்கன்னா சினைன்னு உறுதி பண்ணிக்கலாம். 17,000 தான் கொண்டு போய் வீட்டு செலவு கறங்க நல்ல முறையாக. கறந்தா கரெக்டுன்னா அடுத்த இது முதலாச்சுங்கன்னா 35 ரூபாய்க்கு மோசம் இல்லை, குறைஞ்சிது. அதுக்கிடையில் நீங்கள் வீட்டுக்கு கறந்துக்கலாம். அதெல்லாம் சொரப்பு காம்பு தப்பு எதுவுமே இல்லை. அடுத்து இந்த 4வது மாடு பார்த்தீங்கன்னா இது நம்ம மொதல் வீடியோ போட்டது நிறைய கேட்டிருந்து கொடுத்தாச்சு கொடுத்தாச்சுன்னே சொல்லிட்டு ஒருத்தர் அட்வான்ஸ் போட்டார், பிடிக்கல. 37,000 போட்டிருந்தது விலை. மாடு 5.5 மாதம் செனை, 5.5 மாதம்னா 6 மாதம். நீங்கள் 2 நேரமே கை வச்சு கறந்துக்கலாம் இப்போ. இல்லை அப்படியே ஒரு நேரம் பண்ணிவிட்டு ஒரு மாதத்துக்கு 1.5 மாதத்துக்கு கறந்துட்டு 2 மாதம் வரைக்கும் கூட கறக்கலாம். 60 நாள் இல்லை நாம் 40 நாள் அந்த மாதிரி கறந்துட்டு கூட பாலை வெட்டலாம். நீங்கள் செனை 6 மாதம் அப்படி வச்சுக்கோங்க, 5.5லேருந்து 6 அது கண்டு கொண்டு வாங்க. இதோட விலை நம்ம 37,000, அது 6,000 அதில் போட்டிருந்தேன். மின்பின் பண்ணி தர்றேன், கொண்டு போய் கறங்க. செனை மாடு நீங்கள் இன்னொரு 40 நாள் 50 நாள் கறந்தீங்கன்னா ஒரு சந்தனப்பிள்ளை மாடு. மாடுகளாம் அளவு மாடு, ரொம்ப பெருவிட்டு ரொம்ப சில்லு அப்படியெல்லாம் கிடையாது. கடித்த வரைக்கும் கணக்கான மாடாக இருக்குது செனை மாடு. அன்னைக்கு அந்த 6 மாடு விற்பனை போட்டிருந்து பாருங்க, அதில் இது 2வது மாடாக வரும். அன்னைக்கு நிறைய கேட்டிருந்தாங்க. அப்புறம் ஒருத்தர் அட்வான்ஸ் போட்டு எதுவுமே இப்போ அட்வான்ஸ் போட்டாச்சுன்னா அப்புறம் நம்ம வித்தாச்சுன்னா நம்ம வீடியோவில் சொல்கிறா. அப்புறம் அவங்க பிடிக்கலினா மறுக்கா கொடுக்குறா, வீடியோ தான் போடுறா. எது வேணுமோ கொண்டு போய் சந்தோஷமாக கரங்கள்.